தொழில் ஒன்றை கற்றுக்கொள், செய்யும் தொழிலே தெய்வம் என்றெல்லாம் தொழிலை பற்றி சொல்வார்கள். 2000 வருடங்களுக்கு முன்பு செய்த தொழில் இப்பொழுது பலவாறாக மாறிவிட்டது. இன்று கணினி மயம், செயற்கை நுண்ணறிவு, இந்த வகையில்தான் இப்பொழுது தொழிலெல்லாம் கணினி மயமாக்கப்பட்டுள்ளது. கம்ப்யூட்டர் காலம். இன்று கணினி இல்லாமல் எந்த துறையும் இயங்க முடியாத அளவிற்கு மாறிவிட்டது. குறிப்பாக ஒன்றே ஒன்று எல்லோருக்கும் பயன்படக்கூடிய அந்த ரயிலுக்கான முன்பதிவு. ரயிலுக்கான முன்பதிவு வீட்டிலிருந்தே பண்ண முடியும். அதற்கான ஆப்ஸ் என்று சொல்லக்கூடிய எல்லாமே வந்துவிட்டது. வீட்டில் இருந்தபடியே செய்யலாம். பணம் அனுப்பலாம். ஆனால் பணத்தை மாற்ற முடியும். ஒரு வங்கியிலிருந்து இன்னொரு வங்கிக்கு அதை மாற்ற முடியும். எனி டைம் மணி என்று சொல்லக்கூடிய ATMஇல் சென்றால் பணம் பெற்றுக்கொள்ளலாம். அதற்காக ஒரு கார்டு கொடுத்து உள்ளார்கள். அதன் மூலம்தான் எல்லாமே நடக்கிறது. எல்லாமே கணினி மயம்தான். நாம் பார்ப்பது அனைத்துமே கணினி மயம்தான். நான் கையில் வைத்து பேசுகிறேனே, அதை பதிவு செய்வது ஒரு யூடியூப், அது ஒரு தொழில்நுட்பம். முகநூல் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய அனைவரிடமும் பேசக்கூடியது. முகநூல் பரிமாற்றங்கள் செய்ய முடியும். அதுபோல IMO என்ற ஒன்று இருக்கிறது. அதில் பேசலாம். படம் மூலமாக நாம் வீடியோ சேட்டிங் பண்ணலாம் என்றெல்லாம் பலவாறாக தற்பொழுது இருக்கிறது. ஓ, ஏபிசி இடம் வந்துட்டு தெரியாமல் இந்த ரோடு வழியாக வந்துட்டேன்.
ரோடை உடைக்கிறாங்க, மிஷினை வச்சுக்கிட்டு உடைக்கிறாங்க. அதனால தான் கொஞ்சம் தாமதமாகுது. வேறு பாதை வழியாக போயிருக்கலாம், ஆனால் தெரியல. எனவே நண்பர்களே, தொழில் என்பது யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். அதில் திறமை உள்ளவன் முன்னேறி போகிறான், பின்தங்கியவன் அங்கே நின்று விடுகிறான். பிறக்கும்போதே யாரும் தொழிலை கற்றுக்கொள்ளவில்லை. அந்த தொழிலை கற்று சில பேர் தெரிந்து கொள்கிறார்கள், அனுபவம் மூலியமாக சிலர் தெரிந்து கொள்கிறார்கள். உதாரணமாக வெல்டிங், அதில் படிப்பும் இருக்கிறது. அது யார் வேண்டுமானாலும் தெரிந்து கொள்ளலாம். ஒரு வாரத்திலே அது கற்றுக்கொள்ளலாம். முதலில் பல சிரமங்கள் ஏற்படும், ஆனால் போக போக அதெல்லாம் மாறிவிடும். எல்லா தொழிலுமே தொடக்கத்தில் அது சிரமமாகத்தான் இருக்கும், ஆனால் போக போக அது மாறிவிடும், எளிதாகிவிடும். எனவே தொழிலை கேவலமாக சொன்னது இந்து மதம்தான், மறந்து விடாதீர்கள் நண்பர்களே. இந்து மதம்தான் இன்றளவும் சாதியை வைத்து இவன் உயர்ந்தவன், இவன் தாழ்ந்தவன், இவன் பட்டியல் இனம் என்றெல்லாம் அவர்கள் மாற்றிவிட்டார்கள். ஆனால் இன்று படித்தவர்களோ அதையெல்லாம் பொருட்படுத்துவதில்லை. அவர் முன்னேறி போய்விட்டார்கள் எல்லோருமே, அனைத்திலுமே. ஆனாலும் சமுதாயத்தில், கிராமங்களில் அது இருக்கத்தான் செய்கிறது. அதிலிருந்து மக்கள் இன்னும் விடுபடவில்லை. மாற வேண்டும். படித்தவரெல்லாம் மாறிவிட்டார்கள், படிக்காதவர்கள் தேங்கிவிட்டார்கள், குளம் போல குட்டை போல மாறிவிட்டார்கள். அதுதான் உண்மை.